மறைக்காட்டுரையும் மணாளன் தானே. மனத்தகத்தான் தலைமேலான்னு பாடுற மாதிரி இது யாரு? மறைக்காட்டுரையும் மணாளன் தானே, திருமாமணாளன். அப்படியே கும்பிட்டாங்க. கும்பிட்டாச்சா? ராத்திரி ஆயிடுச்சு. கதவை சாத்தணுமா வேண்டாமா? சம்பந்த சுவாமி, அப்பர் சுவாமி. அப்பர் சுவாமி என்ன சொன்னார்? நீங்கள் கதவை மூடப்பாடுங்கள். சின்ன குழந்தை, பன்னெண்டு வயசு. சதுரம் ரம்முன்னா என்ன? மூடி. சதுரம் மறை. ஒரு பாட்டு தான் பாடுனுச்சு, கதவு மூடிடுச்சு. அப்புறம் பத்து பாட்டு வழக்கப்படி பாடினார். இந்த ஞான சம்பந்த சாமி இருக்காரு, ஒழுங்கா பாடுவார், ஒன்றும் மாற்ற மாட்டார். எட்டாம் பாட்டில் யாரு வருவா? ராவணன் வருவான். ஒன்பதாம் பாட்டில் யாரு வருவா? அண்ணாமலையார் வருவார். அடிமுடி காட்டாத அண்ணாமலையார். பத்தாம் பாட்டில் யாரு வருவா? சமணனுக்கு ஒரு கொட்டு வைப்பாரு. பதினோராம் பாட்டில் திருக்கடை காப்பு, இந்த பாட்டை படிச்சா நல்லா நடக்கும்னு வாழ்த்தி திருக்கடை காப்பு போடுவார். அத்தனை பாட்டும் இப்படி ஞானசம்பந்தர் சிஸ்டமேட்டிக் முறைப்படி பாடுவார். அவர் ஒரு பாட்டு பாடினாரா, முறைக்கு பத்து பாட்டு பாடி முடிச்சு விட்டார். கதவு சாத்தியாச்சு.